கடலுக்குள்ள கொண்டு 89 அடியில சிலை வைப்போம் அப்படின்னு ஒருத்தர் சிலையை வைக்கிறேன்னு சொன்னாங்க. அவரே முன்னாள் முதல்வர் கருணாநிதி சிலை. ஆனால் அந்த சிலை வைத்தால் மீனவர்களுடைய நலன் பாதிக்கப்படும், மீன் வளம் பாதிக்கப்படும். வைத்தீர்கள் என்றால் அடித்து உடைத்து உடைப்பேன், அதை அகற்றுவேன் என்று கூறி தமிழகத்தில் ஒரு திட்டத்தை வரவிடாமல் தடுத்து நிறுத்திய தலைவன் நமது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். தமிழக மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றக்கூடிய கச்சத்தீவை மீட்டு தர வேண்டிய பொறுப்பு மத்திய அரசுக்கு உண்டு. ஆனால் தமிழக மீனவர்கள் பாதிக்கப்படும் போதெல்லாம் அன்பு சகோதரர்கள் அருமையா சொன்னாங்க, ராமேஸ்வரம் மீனவர்களுக்கு பாதிப்பு, வேதாரண்ய மீனவர்களுக்கு பாதிப்பு. ஆனா அதே ஆந்திராவிலனா இந்திய மீனவர், குஜராத்னா இந்திய மீனவர், கேரளானா இந்திய மீனவர். என்ன ஏது நியாயம்? அப்புறம் நாங்களா இந்தியர்களா இல்லையா? அப்பான்னு கூப்பிடுறாங்க, நான் வந்து எல்லாரும் அப்பாவை கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே உங்களை அப்பான்னு கூப்பிடணும்னா உங்கள் மகன் உதயநிதியை இலங்கை அரசு, இலங்கை கடற்படை ஏதோ ஒரு காரணத்திற்காக கைது செய்திருந்தால் நீங்கள் பிரதமருக்கு கடிதம் எழுதுவீர்களா அல்லது போராடுவீர்களா? வெற்று பேச்சு, வீண் விளம்பரம், இதை செய்வதற்கு அப்பா என்கின்ற அந்த வார்த்தையை தயவு செய்து நீங்கள் பயன்படுத்தாதீர்கள். உண்மையிலேயே தமிழக மக்கள் பயன்படுத்தணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கடிதம் எழுதாமல் எப்பவோ நடக்க போறக்கூடிய தேர்தல் மறுசீரமைப்பு திட்டத்திற்கு இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம், அனைத்து முதல்வர் கூட்டம் போடுறீங்களா? எங்க தமிழக மீனவர்களை காப்பாற்றுவதற்கு உடனடியாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி தமிழர்கள் உரிமையை மீட்க வேண்டும், கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று சட்டசபையில ஒரு சிறப்பு தீர்மானத்தை நிறைவேற்றுங்கள். அதை செய்ய தவறக்கூடிய நீங்கள் அப்பா என்று சொல்ல தகுதி இல்லாதவர். தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு மிக கேவலமா இருக்கு. தமிழகத்தில் எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இந்த மாதிரி நிறைய நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இவர் வந்து அப்பான்னு சொல்லுங்க அப்பான்னு சொல்றாங்கன்றார். தங்கச்சி மடம் பகுதியில 72 வயது முதியவர் சேது மாணிக்கம் என்ற பெரியவர் திமுக ரவுடிகளால் தாக்கப்படுகிறார். கந்து வெட்டி கும்பலால் தாக்கப்படுகிறார். அவர் காவல் நிலையத்துக்கு புகார் சென்று கொடுத்தா நடவடிக்கை கிடையாது. டிஎஸ்பி ஆபீஸ்ல போய் புகார் கொடுத்தா நடவடிக்கை இல்லை. அவங்க வந்து கட்ட பஞ்சாயத்து போலீஸ் ஸ்டேஷன்ல பண்ண காரணத்தினால தன்னுடைய உயிரை தற்கொலையாக அவர் வந்து மடிந்து விட்டார். ஒரு தமிழருக்கு ஏற்பட்ட அநீதியை சரி செய்ய முடியாத நீங்கள் எதற்கு போலீஸ் துறையை வைத்திருக்கிறீர்கள்? தயவு செய்து தமிழக காவல்துறை அமைச்சர் பொறுப்பை mkstalin அவர்கள் ராஜினாமா செய்து விடுங்கள். அதற்கு தகுதியான ஒரு அமைச்சரை ஒரு வருஷ காலம் நீங்க வச்சுக்கிடுங்க. அதை விட்டு விட்டு தமிழக காவல்துறையை வந்து உங்க கண்ட்ரோல் வைக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த அடிப்படை தகுதியும் கிடையாது.